நம் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுபவர் தான் கடவுளா?
ஓம் சாந்தி. நிச்சயமாக நம்முடைய விருப்பங்களை கடவுள் நிறைவேற்றுறார். ஆனால் அது ஒன்று மட்டும்தான் செய்கிறாரா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இறைவன் நம்முடைய உண்மையான தாய் தந்தையாக இருக்கார். எப்படி பாருங்க, ஒரு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அந்த அப்பா அம்மாவுக்கு எப்பயுமே தன்னுடைய குழந்தை நல்ல குழந்தையா இருக்கணும்னு தான் விருப்பப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க. அந்த குழந்தைக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அந்த குழந்தை அப்படி ஏதாவது தப்பு பண்ணுது அப்படின்னா அப்போ அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, என் குழந்தை தப்பு பண்ணிட்டு பரவாயில்லன்னு விடுவாங்களா என்ன? கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் அதட்டி திருத்தி இல்லை அன்பா பேசி ஏதாவது ஒன்று பண்ணிக்கினே அந்த குழந்தைய திருத்தணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் இறைவன் ஆத்மாக்களாகிய நம் அனைவருடைய உண்மையான தாய் தந்தையாக இருக்கார். ஸோ அவர் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீயவற்றை நீக்கி நல்லதை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் வரார். நம்மை தூய்மையாக்கி சுத்தப்படுத்துறதுக்காக வரார். ஏன்னா அவருக்கு தெரியும், தன்னுடைய குழந்தைகள் வந்து அநேக பிறவி பிறவியாக நிறைய கஷ்டம் துக்கத்தை எல்லாம் அனுபவிச்சு வந்திருக்காங்க. ஸோ நம்மளுடைய ப்ராப்ளம் சூழ்நிலைகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு அவர் வந்து ஆசைப்படுறார். ஆனால் அவர் ஒரு நல்ல தாய் தந்தையாக இருக்கிறதுனால தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறார். அதனால நம்முடைய நல்ல விருப்பங்களை அவர் நிறைவேற்றுறார். சப்போஸ் ஒரு குழந்தை வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு வந்து இன்னைக்கு வந்து தன்னை வந்து திட்டிட்டா, அதனால அவனுக்கு வந்து ஏதோ ஒரு அடிபடட்டும், அவன் வந்து கீழே விழட்டும் அப்படி வந்து ஒரு குழந்தை நினைக்குதுன்னா அவங்க அப்பா ஒரு நல்ல அப்பா அம்மாவா இருக்காங்கன்னா நிச்சயமாக தன்னுடைய குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணி மாற்றுவாங்க. அதே மாதிரி தான் நமக்குள்ள சப்போஸ் யாராவது ஒருத்தர் மூலமா பிரச்சனை வந்துட்டே இருக்கு, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வந்து சொல்லிட்டே இருக்காங்க, அவங்கள பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, அவன் வந்து நாசமா போகட்டும், அவன் கீழே விழட்டும், அவனுக்கு நஷ்டம் ஏற்படட்டும், இப்படியெல்லாம் நம்ம உட்காந்து நினைச்சோன்னா நிச்சயமா அந்த விருப்பங்கள் அப்படி இருந்தது அப்படின்னா அதை இறைவன் நிறைவேற்றுவதில்லை. ஏன்னா இறைவன் தூய்மையானவர், நல்லதுக்கு தான் அவர் துணை நிற்கக்கூடியவர், உண்மையான தாய் தந்தையா இருக்கார். அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியது தான் இறைவனுடைய ஒரு காரியமாகவே இருக்கு. அதனால அவர் ஒரு தாய் தந்தை மட்டும் கிடையாது, டீச்சரா இருந்து நமக்கு சரியான வழி கைடன்ஸ் சொல்லி கொடுக்குறார். என்ன பண்ணணும், என்ன செஞ்சோன்னா அதனுடைய ரிட்டர்ன் என்ன கிடைக்கும், இதெல்லாமே நமக்கு உணர்த்துறார், புரிய வைக்கிறார். இப்ப நான் அதை உணர்ந்து சரியான திசையில நான் நடந்தேன் அப்படின்னா நிச்சயமா என்னுடைய நல்ல விருப்பங்கள் அவர் நிறைவேற்றுவார், அது நிறைவேறும், நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம். ஓம் சாந்தி.